ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்க ஸ்டீஃபன் வந்திருக்கேனே. சூப்பரான ஒரு விஷயம் சொல்ல வந்திருக்கேன். அது என்னன்னு தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? 4:13ல என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. வசனம் எப்படி சொல்லும் போது நம்ம பலன் இல்லாத மாதிரி இருக்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? அது தப்பு தானே. God நம்மளை பலப்படுத்துகிற கிறிஸ்து ஃப்ரெண்ட்ஸ், அப்படித்தானே வசனம் சொல்லுது. அப்ப எப்படி நம்மளுக்கு பலன் இல்லாம போகும்? நம்ம பலப்படுத்திக்கிற கிறிஸ்து அவர் தானே ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே எனக்கு பலன் இல்லைன்னு நினைக்கிறீங்க? அப்படி நினைக்க கூடாது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எதுக்கு பலன் இல்லைன்னு நினைக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? வேலை செய்யறதுக்கு பலன் இல்லையா? படிக்கிறதுக்கு உங்களுக்கு பலன் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? காட் மேல உங்களுக்கு விசுவாசம் வைக்க முடியலையா? வேற எதுக்கு தான் உங்களுக்கு பலன் இல்லைன்னு நினைக்கிறீங்க? அப்படி நினைக்க கூடாது. சாத்தானோட பொய். உண்மை என்னன்னா நம்ம எல்லாம் சேர்க்கு நம்ம கூடவே கிறிஸ்து இருக்காரு, நம்ம பலப்படுத்திக்கிட்டே இருக்காரு. அதனால ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு பலன் இல்லையே அப்படி சோர்ந்து போயிடாதீங்க. உங்க கூடவே தான் காட் இருக்காரு. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, சூப்பர் ஃப்ரெண்ட், பலத்தோட போங்க.